Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் மீது சந்தேகமின்றி முழு நம்பிக்கை வைத்து இதை கேள். உன்னை நோக்கி வரும் அனைத்தும் என் கைகளில் இருந்து தான் வருகிறது. அதை எதிர்நோக்கி நீ எடுக்கும் பக்கத்தை பொறுத்தே உன் வாழ்க்கை என்னும் புத்தகம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை தீர்மானிக்கிறது. அந்த புத்தகம் குறிக்கின்ற முக்கியமான கால நிகழ்காலமாகும். அதை சரியாக எழுத உனக்கு எழுத்துக்கோலாய் உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன் இறந்த காலத்தில் ஆயிரம் விஷயங்கள் நல்லதாகவும் கெட்டதாகவும் நடந்திருக்கும். அதில் உன் தவறில்லை. உனக்கான என்ன தீர்மானிக்கப்பட்டதோ அதைத்தான் நீ அனுபவிக்கின்றாய். அதனால் முடிந்தது முடிந்துவிட்டது. அதை நோக்கி தேவையில்லாத ஞாபகத்தில் உன் வாழ்க்கையை பயணிக்காதே. எதிர்காலம் நீ தீர்மானிப்பதில்லை. நிகழ்கால புத்தகத்தை நான் உனக்கு எழுதுகின்றேன். நீ பயப்படாதே. உன்னிடம் இதயம் என்ற மிகப்பெரிய சொத்து இருக்கிறது. அதை ஒருநிலைப்படுத்து. மலர்கள் அழகாக இருக்கும், ஆனால் சிலவற்றில் முள் இருக்கும். உன் வாழ்க்கையும் அப்படித்தான். அழகான வாழ்க்கை, அதை நீ பார்த்து நட, பார்த்து நோக்கிடு. என் பிள்ளையை பிடித்து மண்ணாக தாங்குவேன். உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வைப்பேன். உன் மனதில் நீயே ஒரு கற்பனை கதையை உருவாக்கி நடந்ததை பற்றி வீணாக யோசித்து உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. உனக்கான நேரம் சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் இருக்கையில் நீ ஒன்றுக்கும் நான் இருக்கையில் நீ எதற்கும் பயப்படாதே. உன்னை ஒரு பொழுதும் கவலைப்பட விட மாட்டேன். யார் என்ன வேண்டுமானாலும் உனக்கு எதிராக சொல்லட்டும். எனக்கு என் அப்பா இருக்கிறார், அவர் என்னை கைவிட மாட்டார், எல்லாம் என் அப்பாவிற்கு தெரியும் என்று உன் மனதிற்கு தைரியம் சொல். என் மீது அலாதி பிரியமும் அளவு கடந்த நம்பிக்கையும் வைத்திருக்கும் உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். என் அன்பு மகளே, உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள உன் அப்பா இருக்கிறார் என்று ஒரு முறை நீ உன் மனதில் நினைத்தாலே போதும். உன் பிரச்சனைகள் உடனே முடிந்துவிடும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை விட்டு விலகி போகும்படி நான் உன்னை செய்யவும் மாட்டேன். உன் அம்மாவாக உன் அப்பாவாக என் மகளுக்கு நான் எப்பொழுதும் துணை நிற்கிறேன். நீ கவலைப்படாமல் இரு. உனக்கு எதிராக நடக்கும் போராட்டங்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதிர்பார்த்த சந்தோஷ நிகழ்வு ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்க நான் ஏற்பாடு செய்கிறேன். சந்தோஷமாக இரு. நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். Om Sairam. நன்றி.